வணக்கம். S J Raghunathan அவர்களின் தலைமைத்துவ பயணத்தை ஆழமா பார்க்கிற இந்த உரையாடல்ல இன்னைக்கு உங்களோட இணையறதுல ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமாங்க, நம்ம எல்லாரும் ரகுநாதன் அவர்களோட இருபத்தோரு நாள் சிஇஓ திறன் மேம்பாட்டு சவால்ல இருக்கோம். இன்னைக்கு மூணாவது நாளோட மைய கருத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? முதல் ரெண்டு நாள் சில அடிப்படையான விஷயங்கள் பார்த்தோம்.
ஆமா, அதுக்கப்புறம் இன்னைக்கு ரகுநாதன் நம்மள ஒரு, எப்படி சொல்றது, ஒரு அடிப்படையான ஆனா நிறைய பேர் சரியா புரிஞ்சுக்காத ஒரு பகுதிக்கே கூட்டிட்டு போறாரு. அது வந்து தெளிவான தொலைநோக்கு பார்வையை உருவாக்குறதும் அத மத்தவங்களுக்கு சொல்றதும்.
ஹம் சரி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரகுநாதன் சொல்ற ஒரு உதாரணத்தை பத்தி பேசலாமா? கற்பனை பண்ணி பாருங்க, நீங்க ஒரு பெரிய காட்டுக்குள்ள ஒரு டீமோட இருக்கீங்க.
ஓ சரி.
செய்ய ரெடின்னு இருக்காங்க. ஆனா அந்த கூட்டத்தோட பின்னால ஒரு சின்ன முணுமுணுப்பு.
ஆனா
இதெல்லாம் ஓகே தான், ஆனா நம்ம ஆக்சுவலா எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னு.
ஹா இது இது ரொம்ப கரெக்டான பாயிண்ட். ரகுநாதன் சொல்ற மாதிரி இது ஒரு பெரிய கப்பலை ஓட்டுற மாதிரி.
ஆமா,
இன்ஜின் எல்லாம் நல்லா ஓடுது, ஆட்கள் எல்லாம் சுறுசுறுப்பா இருக்காங்க. ஆனா கேப்டன் எந்த துறைமுகத்துக்கு போறோம்னே சொல்லல.
காத்து போற போக்குல போற மாதிரி.
அதேதான். இந்த குழப்பம், இந்த இலக்கு இல்லாத நிலை, ஒரு தலைவராவோ இல்ல டீம் மெம்பராவோ நீங்க எப்பவாவது இத உணர்ந்திருக்கீங்களா? அந்த எனர்ஜி வீணாகிறத, அந்த திசை தெரியாம போறத.
நிச்சயமா. நிறைய தடவை அந்த டெய்லி வேலைகள்ல ஓடும்போது எதுக்காக இவ்ளோ வேகமா ஓடுறோம்னே மறந்துடுறோம் பாருங்க. ரகுநாதன் இந்த வாரம் ஆரம்பத்துல தலைமைத்துவ தொடர்புல மூணு தூண்கள் சொன்னார் இல்லையா?
ஆமா, சொன்னாரு. தெளிவு, தாக்கம், அப்புறம் கவனமா கேக்குறது.
Correct. Clarity, impact, active listening. இன்னைக்கு நாம அந்த முதல் தூண் தெளிவு, அத பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா தொலைநோக்கு பார்வையில தெளிவு.
மிகச்சரி. ரகுநாதன் சொல்றது போல ஒரு தெளிவான பார்வை இல்லனா உலகத்திலேயே மிக திறமையான டீம் கூட அவங்க எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிடுவாங்க.
எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் இழுப்பாங்க இல்லையா?
சரியா சொன்னீங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு சரிப்பட்ட திசையில இழுப்பாங்க. இங்கதான் தலைவரோட உண்மையான பங்கு வருதுன்னு ரகுநாதன் சொல்றார். அவர் வெறும் வழிகாட்டி இல்ல, அவர் ஒரு தொலைநோக்கு தெளிவாக்கி, விஷன் கிளாரிஃபயர்.
தொலைநோக்கு தெளிவாக்கி. இது கேட்க நல்லா இருக்கு. வெறும் விஷனரின்னு சொல்லாம விஷன் கிளாரிஃபையர்னு சொல்றதுல ஏதோ ஒரு ஆழம் இருக்கு மாதிரி தெரியுதே.
அதோட முக்கியத்துவம் என்ன? முக்கியத்துவம் என்னன்னா, ஒரு பார்வை இருக்கிறது மட்டும் பத்தாது, அந்த பார்வை வந்து எல்லாருக்கும் புரியணும், எல்லாருக்கும் வழிகாட்டணும், எல்லாரையும் ஒன்னு சேர்க்கணும்.
சரி.
இல்லைனா அது வெறும் தலைவரோட மனசுல இருக்கிற ஒரு கனவா தான் இருக்கும். டீம்ல இருக்கிற ஒவ்வொருத்தரும் நான் செய்யற இந்த வேலை அந்த பெரிய இலக்குக்கு எப்படி உதவுது அப்படின்னு கேக்கும்போது அவங்களுக்கு தெளிவா பதில் சொல்ல முடியணும்.
ஓ, அந்த தெளிவை உருவாக்குறது தான் தலைவரோட வேலைங்கிறாரு.
ஆமா, அந்த தெளிவை உருவாக்குறது.
புரியுது. அப்போ இந்த மூணாவது நாள்ல இந்த குழப்பத்தை போக்கி அந்த தெளிவை எப்படி உருவாக்குறது? ரகுநாதன் என்ன பிராக்டிக்கல் சேலஞ்சஸ் சொல்றாரு?
ரகுநாதன் ரெண்டு ரொம்ப சக்தி வாய்ந்த உத்திகள், இல்ல சவால்னு வச்சுக்கலாம், அத சொல்றாரு. இதுதான் ஒரு சிஇஓ மாதிரி யோசிக்கவும் செயல்படவும் உதவும்னு அவர் சொல்றாரு. முதல் சவால் கொஞ்சம் வித்தியாசமானது.
சொல்லுங்க.
இலட்சிய முடிவுகளோட உரையாடல தொடங்குங்க. Start with ideal outcomes.
ம் இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே. பொதுவா ஒரு மீட்டிங் ஆரம்பிக்கும் போது இன்னைக்கு என்ன அஜெண்டா, இல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு தானே கேட்போம்.
அதுதான் அதுதான் பொதுவான வழி. ஆனா ரகுநாதன் என்ன சொல்றாருன்னா, உண்மையா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிற தலைவர் அப்படி ஆரம்பிக்க மாட்டாராம்.
அப்படியா? அப்புறம் எப்படி?
செயல் திட்டங்கள், செய்ய வேண்டிய லிஸ்ட், அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி அவர் ஒரு ஸ்டெப் பின்னாடி போய் வேற ஒரு கேள்வி கேட்பாராம். நாம ஜெயிச்சுட்டா அந்த வெற்றி எப்படி இருக்கும்? நாம அடைய விரும்புற இலட்சிய முடிவு என்ன?
ஓ, அப்படின்னா என்ன செய்ய போறோங்கிறத விட எங்கே போய் சேர விரும்புறோம், அந்த இடம் எப்படி இருக்கும்னு முதல்ல சொல்லணுங்கிறாரா?
கரெக்டா சொன்னீங்க. உங்களோட சம்பாஷணையில இல்ல பேச்சோட முதல் சில நிமிஷத்திலேயே அந்த இலட்சிய நிலை, அந்த வெற்றிகரமான முடிவு, அது ரொம்ப தெளிவா உணர்ச்சிகரமா விவரிக்கணும்.
உணர்ச்சிகரம்.
ஆமா, யோசிச்சு பாருங்க. அந்த இலக்கு அடைஞ்சிட்டீங்க, அப்போ என்ன நடக்கும்? உங்க கஸ்டமர்ஸ் என்ன சொல்வாங்க? உங்க டீம் எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? உலகத்துல என்ன மாற்றம் வந்திருக்கும்? இந்த மாதிரி ஒரு எதிர்கால காட்சிய முதல்ல காட்டும்போது நீங்க மக்களை வெறும் செயல் திட்டத்துக்குள்ள இழுக்கல, ஒரு கனவுக்குள்ள கூப்பிடுறீங்க.
கேட்கவே நல்லா இருக்கு. ஆனா இதோட பிராக்டிக்கல் யூஸ் என்ன? சும்மா கற்பனையா விவரிக்கிறதுனால என்ன கிடைக்கும்?
ரகுநாதன் ரெண்டு முக்கியமான பயன் சொல்றார். ஒன்னு, தெளிவு, கிளாரிட்டி. நீங்க எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு மக்களுக்கு தெளிவா தெரிஞ்சா அவங்க உங்களை ஃபாலோ பண்றதுக்கு காரணம் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும்.
சரி,
நான் ஏன் இந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கிடைக்கும்.
அதேதான்.
ரெண்டாவது, தாக்கம், இம்பாக்ட். வெறும் புள்ளி விவரம், பிளான், ப்ராசஸ் விட அந்த இலட்சிய முடிவோட உணர்ச்சிகரமான வர்ணனை வந்து மக்களோட மனச தொடும்.
ம்
அது அவங்கள வேலை செய்ய தூண்டும். கண்டிப்பா அது அவங்கள வேலை செய்ய தூண்டும். கஷ்டமான நேரத்துல கூட அவங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். இதுதான் உங்க மெசேஜ மறக்க முடியாததா மாத்தும்.
அதாவது வெறும் லாஜிக்கை மட்டும் நம்பாம எமோஷன்ஸையும் சேர்க்கணும். அந்த கோல் அச்சீவ் பண்ணா கிடைக்கிற அந்த ஃபீலிங், அந்த மாற்றத்தை முதல்ல உணர வைக்கணும். இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
ஆமா, நீங்க இப்போ ஒரு சின்ன ப்ராஜெக்ட் பத்தி யோசிச்சுட்டு இருந்தா கூட அதோட இலட்சிய முடிவை இப்படி முதல்ல சொல்ல முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. அந்த வெற்றி எப்படி இருக்கும், அத முதல்ல சொன்னா அடுத்து செய்ய வேண்டியது பத்தி பேசும்போது ஒரு புது எனர்ஜி வருமா?
கண்டிப்பா வரும் தோணுது. இது ஒரு நல்ல மனநிலை மாற்றம். சரி, இப்ப ரகுநாதன் சொல்ற ரெண்டாவது சவாலுக்கு வருவோமா?
வரலாம். இது முதல் சவாலோட ரொம்ப நெருக்கமா சம்பந்தப்பட்டது. உங்க ஒற்றை வாக்கிய கருத்தை அடையாளம் காணுங்க. Identify your one sentence point of view.
ஒற்றை வாக்கிய கருத்தா? அப்படின்னா முதல் சவால்ல இலட்சிய முடிவை பத்தி பேசணும். இது அதுல இருந்து எப்படி வேற மாதிரி? நல்ல கேள்வி. இலட்சிய முடிவுங்கிறது ஒரு விரிவான சித்திரம், ஒரு கதை மாதிரி. ஆனா உங்க தொலைநோக்கு பார்வை, உங்க இலட்சிய முடிவு எவ்ளோ விரிவா இருந்தாலும் அத வந்து ஒரே ஒரு பவர்ஃபுல்லான, மனசுல நிக்கிற மாதிரி ஒரு வாக்கியமா மாத்தணும்.
ஓ, அதுதான் அந்த ஒற்றை வாக்கிய கருத்தா?
ஆமா. பல பக்க பிளான்களை, சிக்கலான ஐடியாக்களை இப்படி ஒரே வரியில சுருக்கிறது தான் ஒரு சிஇஓவோட முக்கியமான திறமைன்னு ரகுநாதன் சொல்றாரு.
பல பக்க பிளான ஒரே வரியில சுருக்கிறதா? இது ரொம்ப கஷ்டமாச்சே. எப்படி இவ்ளோ பெரிய விஷயத்த ஒரே சென்டென்ஸ்ல சொல்றது?
கஷ்டம்தான். அதனாலதான் இது ஒரு சவால். ஆனா ரகுநாதன் என்ன சொல்றாருன்னா, இந்த கஷ்டமான வேலையை செய்யறது தான் உங்க பார்வையை எல்லாருக்கும் ஈஸியா புரிய வைக்கும், ஞாபகம் வச்சுக்க வைக்கும்.
ம்
அவர் ஒரு உதாரணம் சொல்றாரு, ஞாபகம் இருக்கா? நம் தயாரிப்புகள் மூலம் உலகெங்கிலும் உள்ள ஒவ்வொரு குழந்தைக்கும் படிக்கும் மகிழ்ச்சியை உறுதி செய்வோம். இது மாதிரி ஒரு வாக்கியம்.
ஆமா ஆமா சொன்னாரு. இது சுருக்கமா இருக்கு, ஆனா பவர்ஃபுல்லா இருக்கு. எங்க போறோம்னு தெளிவா காட்டுது.
கரெக்ட். சரி, அப்படி ஒரு வாக்கியத்தை உருவாக்கிட்டா அதனால என்ன பயன்? அது எப்படி பிராக்டிக்கலா ஹெல்ப் பண்ணும்? ரகுநாதன் இத ஒரு வழிகாட்டியா பாக்குறாரு. டிரெக்ஷன், ஒரு காம்பஸ் மாதிரி.
காம்பஸ் மாதிரியா?
ஆமா. உங்க டீம்ல இருக்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் நிறைய முடிவுகள் எடுக்கணும், சின்னது பெருசுன்னு. அந்த சமயங்கள்ல இந்த ஒற்றை வாக்கிய கருத்து அவங்களுக்கு உதவும்.
எப்படி?
நாம இப்ப யோசிக்கிற அந்த பிளான், இந்த ஆக்டிவிட்டி நம்மளோட அந்த ஒரு வரி இலட்சியத்துக்கு பொருந்துதா, நம்மள அந்த டைரக்ஷன்ல கொண்டு போகுதா அப்படின்னு அவங்க அவங்களே கேட்டுக்க முடியும்.
ஓ, அப்போ இது ஒரு லிட்மஸ் டெஸ்ட் மாதிரி. எந்த ஒரு புது ஐடியா வந்தாலும் இல்ல முடிவெடுத்தாலும் இந்த ஒரு வரியோட ஒப்பிட்டு பார்த்து அது நம்மள கோல் நோக்கி கொண்டு போகுதா இல்ல திசை திருப்புதான்னு தெரிஞ்சுக்கலாம்.
கரெக்ட். இது முடிவெடுக்கிறத ரொம்ப ஈஸியாக்கும் இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
அது மட்டும் இல்ல, இது எல்லாரையும் ஒரே திசையில யோசிக்கவும் வேலை செய்யவும் தூண்டும். ரிசோர்ஸ் வேஸ்ட் ஆகுறத தடுக்கும். எதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு தீர்மானிக்க உதவும்.
புரியுது.
ரகுநாதன் சொல்ற மாதிரி இந்த தெளிவு தான் உண்மையான தலைமை பண்புக்கும் உங்க செல்வாக்க வளர்க்கறதுக்கும் கடைசியா உங்க இலக்குகளை அடையறதுக்கும் அடித்தளம். இந்த அடிப்படை தெளிவு இல்லைன்னா மத்த எல்லா முயற்சியும் வீணா போறதுக்கு சான்ஸ் இருக்கு.
இது ரொம்ப ஆழமான கருத்து. தொலைநோக்கு பார்வையை சும்மா அழகான வார்த்தைகளா பார்க்காம அதை ஒரு பிராக்டிக்கல் டூலா, ஒரு வழிகாட்டியா பயன்படுத்தணும்னு நல்லா புரியுது.
சரி, அப்போ ரகுநாதன் இன்னைக்கு நம்மள என்ன செய்ய சொல்றாரு? இன்னைக்கு என்ன பயிற்சி?
இன்னைக்கு பயிற்சி வந்து நேரடியா அந்த ரெண்டு சவால்களையும் செய்யறது தான். ரகுநாதன் உங்களை என்ன செய்ய சொல்றாருன்னா,
ம் சொல்லுங்க.
ஒன்னு, முதல்ல உங்க இலட்சிய முடிவுகளை கற்பனை செய்யுங்க. நீங்க எதை அடைய விரும்புறீங்களோ அந்த வெற்றி நிலை எப்படி இருக்கும்னு உணர்ச்சிகரமா விரிவா யோசிங்க.
சரி, ரெண்டு.
அப்புறம் அந்த பெரிய சித்திரத்தை, அந்த உணர்வை, அந்த இலக்க ஒரே ஒரு சக்தி வாய்ந்த வாக்கியமா மாத்துங்க. உங்க ஒற்றை வாக்கிய கருத்தை உருவாக்குங்க.
யோசிச்சு ஒருவேளை எழுதி பார்க்கணுமா?
ஆமா, இதை யோசிச்சு எழுதி பாருங்க. மத்தவங்களுக்கு சொல்றதுக்கு முன்னாடி உங்களுக்கே அது தெளிவா இருக்கான்னு பாருங்க. இதுதான் இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியது.
அருமை. ஆக இன்னைக்கு எஸ் ஜே ரகுநாதன் அவரை வழிகாட்டுதல்ல இருந்து நாம முக்கியமா கத்துக்கிட்ட விஷயம்னு பார்த்தா, தெளிவான தொலைநோக்கு பார்வையோட சக்தியை மறுக்கவே முடியாது. அது இல்லைன்னா குழப்பம், எனர்ஜி சிதறல் இதெல்லாம் வரும்.
ஆமா, அதோட கான்வர்சேஷனை என்ன செய்யணும்னு ஆரம்பிக்காம எங்க போறோம், அந்த வெற்றி எப்படி இருக்குங்கிற இலக்கிய முடிவோட ஆரம்பிக்கிறதோட முக்கியத்துவம், அது எப்படி தெளிவையும் தாக்கத்தையும் கொடுக்குதுன்னு பார்த்தோம்.
கடைசியா அந்த பெரிய பார்வையை கூட எல்லார் மனசுலயும் நிக்கிற மாதிரி தினசரி முடிவுகளுக்கு வழிகாட்டியா செயல்படுற ஒரு ஒற்றை சக்தி வாய்ந்த வாக்கியமா மாத்துற திறனோட வலிமையை பத்தியும் பேசணும். இதுதான் தலைமைத்துவ தெளிவோட முதல் படின்னு ரகுநாதன் சொல்றார்.
சரியா சொன்னீங்க. இந்த மூணு விஷயமும் ஒன்னோட ஒன்னு கனெக்டட். இலட்சிய முடிவு தான் அந்த ஒரு வரிக்கு உயிர் கொடுக்குது. அந்த ஒரு வரி தான் இலட்சிய முடிவை நோக்கிய பயணத்துக்கு வழிகாட்டுது.
இப்ப இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க நீங்க இந்த கொள்கைகளை உங்க சொந்த சூழல்ல எப்படி பயன்படுத்தலாம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க வேலையா இருக்கலாம், உங்க பர்சனல் கோலா இருக்கலாம், இல்ல ஒரு சமூக முயற்சியா கூட இருக்கலாம்.
ம்
நீங்க வழி நடத்துற ஒரு சின்ன டீமா இருக்கலாம், இல்ல நீங்களே ஒரு பகுதியா இருக்கிற பெரிய அமைப்பா இருக்கலாம். உங்க இலட்சிய முடிவை முதல்ல யோசிச்சு அதை ஒரு வரியில சொல்ல முயற்சி செய்ய என்ன நடக்கும்? அது உங்களுக்கு என்ன தெளிவை கொடுக்கும்? மத்தவங்களுக்கு எப்படி வழிகாட்டும்?
இது ஒரு நல்ல பயிற்சி. ஆனா நம்ம பேசிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு கேள்வி வருது. ரகுநாதன் தொலைநோக்கு பார்வையை உருவாக்குறதையும் அத ஒரு வரியில சொல்றதையும் சொல்றாரு. ரொம்ப முக்கியம்தான். ஆனா அந்த பார்வைய உருவாக்கி அத அறிவிச்சுட்டு அப்படி விட்டுட முடியுமா?
ஆனா
காலம் போக போக சூழ்நிலை மாறும், புது சவால் வரும். அந்த பார்வைய டீம்குள்ள உயிர் போட வச்சிருக்கிறது எப்படி? தேவைப்பட்டா அத கொஞ்சம் மாத்துறது, மெருகூட்டுறது, இது ஒரு தலைவர் எப்படி செய்யறது?
ஆஹா, இது ரொம்ப முக்கியமான யோசிக்க வேண்டிய கேள்வி.
அது சும்மா அறிவிப்போட நின்னுடாம ஒரு வாழும் தத்துவமா எப்படி மாத்துறது?
கரெக்ட். ஒருவேளை இது ரகுநாதன் அடுத்தடுத்த நாட்கள்ல பேச போற விஷயமா இருக்கலாம். ஏன்னா பார்வையை உருவாக்குறது முதல் ஸ்டெப்புன்னா, அதை தொடர்ந்து வளர்க்கறது, டீமோட டிஎன்ஏல கலக்க வைக்கிறது, காலத்துக்கு ஏத்த மாதிரி அப்டேட் பண்றது, இதெல்லாம் அடுத்தடுத்தான ஆனா அதே அளவு முக்கியமான படிகள்.
ஆமாம்.
இது சும்மா செவத்துல மாட்டி வைக்கிற வாசகமா இல்லாம எல்லாரோட முடிவுலையும் செயல்பாட்லையும் தெரியணும். இதை எப்படி செய்யறதுங்கிறது ஒரு தொடர்ச்சியான சவால் தான். ஒருவேளை இதை பத்தி நீங்க இன்னும் கொஞ்சம் யோசிக்கலாம்.
நிச்சயமா இதுக்கு தொடர்ச்சியான கவனம் தேவை.
எஸ்ஜே ரகுநாதனோட சிஇஓ சவாலோட இந்த மூணாவது நாள் பத்தின நம்மளோட இந்த ஆழமான பார்வை உங்களுக்கு உதவியா யோசிக்கிற மாதிரி இருந்திருக்கும்னு நம்புறோம். தலைமை பண்புல தெளிவோட முக்கியத்துவத்தை இது மறுபடியும் நல்லா சொல்லியிருக்கு.
உங்க இலட்சிய முடிவுகளை கற்பனை செஞ்சு உங்க ஒற்றை வாக்கிய கருத்தை கண்டுபிடிக்கிற இந்த பயணத்துல உங்களுக்கு எங்க வாழ்த்துக்கள்.
நன்றி. அடுத்த ஆழமான பார்வையில சந்திப்போம்.